நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த கலருக்கும் என்ன சார் சம்பந்தம்?
ஒன்றும் கிடையாது. இந்த கலர் லாபம் அந்த கலர் லாபம்ன்றதெல்லாம் சும்மா யதார்த்தமானது. அவங்க அவங்களுக்கு வரது தான் நடக்கும். புரிஞ்சுக்கிட்டா? இன்னொரு விஷயம், கலரை மாற்றிலாம் போட்டாலாம் உங்களுக்கு காசெல்லாம் வராது. திருப்பி யதார்த்தமாக பயணிப்பது தான் ஜோசியம். நீங்கள் எத்தனை கலரை மாற்றினாலும் கடைசியாக 10 வருஷம் கழிச்சு ஆரம்பத்தில் நம்மளுடைய நவக்கிரக கோயில்களுக்கு போனீங்கன்னா கிரகங்கள் எந்த நிறத்தில் இருக்குதோ அந்த நிறத்தினுடைய ஆடையை கட்டியிருப்பாங்களே தவிர அந்த ஆடையை கட்டினா அந்த கிரகம் ஆக்டிவேஷன் ஆகுன்றதுலாம் சும்மா. அந்த ஒயிட் வந்து ஒரு பியூரிட்டியை கொடுக்குது, அட்ராக்டாக இருக்குது, சுத்தமாக இருக்குது, ஒரு ராயல்னஸ் கொடுக்குது, ஹைஃபையாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது இல்லைங்களா? கருப்பு கலரில் போட்டாலும் அதுவும் இப்போ நல்லா தான் இருக்கும். அது வந்து ஒரு ரிச், அந்த ரிச் வந்து உங்களுக்கு வந்து மீடியா ரிச். ஜோசிகாரனுடைய ஆன்மீகத்தெல்லாம் நிறுத்துங்க. ஜோசிகாரனுக்கு ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. எவன் ஒருவன் ஜோசியம் பார்க்க வந்திருக்கானோ அவனுக்கு ஆன்மீகத்துக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். ஓகேங்களா? நீங்கள் கனவு காங்கிறதெல்லாம் நடக்காது. நீங்கள் என்னதான் கனவு கண்டாலும் உங்களுடைய மாத சம்பளம் அக்கௌண்ட்டுக்கு வரும்போது அதே சம்பளம் தான் வரும். உங்களுக்கு ஜாதகத்தில் விதி இருந்தால் நீங்கள் என்ன என்ன ட்ரெஸ்ஸே போடாட்டினா கூட உங்களுடைய லைஃப் என்ன ஆயிரும், மாறிடும். உங்களுடைய விதி விதி தான், அதை மாற்றுவதற்கு எவனாலையும் முடியாது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட ராஜநாடிகா பார்த்திபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், நிறைய விஷயங்கள் வந்து நீங்க ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி உங்க ராஜநாடி ஸ்டைலில் வந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கு. ஸோ அந்த வகையில இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலர்ஸ். பொதுவா இந்த கலர்ஸை வச்சு நிறைய விஷயங்கள் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த கலருக்கும் என்ன சார் சம்பந்தம்?
ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? அதாவது வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ நீங்கள் வந்து இந்த கலரை போட்டால் இதாயிரலாம், அந்த கலரை போட்டால் இப்போ அரசியல்வாதிகள் எந்த கலர் போடுறாங்க?
எனக்கு தெரிஞ்ச அரசியல்வாதி, ஊருக்கே தெரிஞ்ச அரசியல்வாதி வந்து பச்சை, மஞ்சள்.
வெள்ளை கலர் தான் போடுறாங்க.
ஓ, பாலிட்டிஷியன்ஸ், நார்மல் பாலிட்டிஷியன்ஸ்
எல்லாரும் வெள்ளை கலர் தான் போடுறாங்க. அவங்க அப்போ அவங்க தானே கோடீஸ்வரன் இருக்காங்க. இப்போதைக்கு கோடீஸ்வரன் லிஸ்ட்லாம் எடுத்தோம்னா, தமிழ்நாட்டில் லிஸ்ட் எடுத்தோம்னா யார் யார் கோடீஸ்வரன்?
அரசியல்வாதிங்க தான்.
எல்லா கம்பெனியும் அரசியல்வாதிகிட்ட தான் இருக்குது, எல்லா பிஸ்னஸும் அரசியல்வாதிகிட்ட தான் இருக்குது. அவங்க எந்த கலரும் மாற்றி மாற்றி போடுறதில்ல, ஒரே வெள்ளை தானே போடுறாங்க. உங்களுக்கு பச்சை, சிகப்பு, சிங்குச்சான், அந்த கலர் சிங்குச்சான்னு சொன்னால் கூட அவங்கள பொறுத்தளவுக்கு ஒயிட்லேயே இருக்கிறாங்க. அப்போ எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னா அந்த கலர்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த கலர் லாபம் அந்த கலர் லாபம்ன்றதெல்லாம் சும்மா யதார்த்தமானது. அதெல்லாம் சும்மா அடிச்சு விட்றதுக்காக சொல்கிறதே தவிர யதார்த்தமான விஷயம் என்னதுன்னா அவங்க அவங்களுக்கு வரது தான் நடக்கும். புரிஞ்சுக்கிட்டா? இன்னொரு விஷயம், கலரை மாற்றிலாம் போட்டாலாம் உங்களுக்கு காசெல்லாம் வராது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, எந்த ஜோசிக்காரன் கலரை மாற்றி போட்டு உங்களுக்கு ஐடியா கொடுக்குறானோ அவனுக்கு எத்தனை கோடி சொத்து இருக்குன்னு கேளுங்க, இல்லைங்களா?
ம்
ஒரு இந்த கலரை மாற்றி போட்டால் நீ கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னா உன்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குன்னு கேட்க வேண்டியதான். நான் சொல்கிறது இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆவீங்கன்னு சொல்கிறேன். என்கிட்ட நீங்கள் என்கிட்ட சொத்து கேட்க தேவையில்லை. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு நீங்கள் கோடீஸ்வரன் ஆவீங்கன்னு தான் சொல்லுவேனே தவிர நான் கோடீஸ்வரன் ஆகுறதுக்கு ஐடியா சொல்கிறது கிடையாது. உங்கள் விதி கோடீஸ்வரனாவோட விதி அப்படின்னா ஆகிக்கிங்க, அவ்வளோதான். ஆனால் நான் வந்து உங்களுடைய விதி பிச்சைக்காரனாக இருக்கக்கூடிய விதி, இந்த கலரை போட்டு போங்க கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா டுபாக்கூர் வேலை. நீங்கள் எந்த கலரை போட்டு போனாலும் விதி தான் இயங்கும். கலருக்கும் வாழ்க்கைக்கும் தொடர்பு இல்லை. ஆனால் நான் திருப்பி சொல்றது என்னன்னா, உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி நான் அடிக்கடி என்னோட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்ப இந்த கலர் போட்டிருப்பீங்கன்னு சொல்லுவேன்.
ம் ம்
அதுக்கு காரணம் இந்த நிறத்தை நீங்கள் பயன்படுத்துவீர்கள்னு சொல்ல முடியுமே தவிர இந்த நிறத்தை நீங்கள் பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை மாறின்றது பொய். நான் மறுபடியும் சொல்றது ராசி அப்படின்றத நீங்கள் மனசுக்குள்ள போட்டு ராசி இந்த கலர் ராசி இந்த கலர் ராசி இந்த கலர் ராசின்னீங்கன்னா கண்டிப்பாக தோற்று தான் போயிருவீங்க. உங்களால் நீங்கள் எத்தனை கலர் மொத்தம் எல்லா கலரையும் நீங்கள் ஆசியன் பெயிண்ட் கலர் அட்டை மாதிரி போயிட்டு டெய்லி ரெண்டு ரெண்டு கலரை மாற்றி மாற்றி போட்டால் கூட வாழ்க்கை முடியும் போது நீங்கள் உங்களுடைய சக்ஸஸ் எதுவுமே இருக்காது, உங்கள் விதி தான் நடந்திருக்குன்றனால நிறங்களை மாற்றி தேர்ந்தெடுப்பதால், நிறங்களை மாற்றி பயன்படுத்துவதால், உங்களுக்கு பிடித்த உங்களுக்கு ராசியான உங்களுக்கு யோகமான நிறங்களை பயன்படுத்துவதால் உங்களுடைய வாழ்க்கை மாறுவது இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தம். எனவே நிறங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் ரொம்ப கேம்லாம் ஆடி ஜெயிச்சிடலாம் முடியாது வாழ்க்கையில். வாழ்க்கையில் அதுதான் கடைசியாக ஜெயிக்குன்றதுனால இந்த நிறங்களை நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறதுனால அந்த வாழ்க்கை மாறுன்றது பொய்யது.
பொதுவாக இப்போ சனி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அஷ்டம சனி, அதுல இப்போ சனி வக்ரம் அப்படின்றாங்களே. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து நீங்க நீல கலர் கருப்பு கலர் பயன்படுத்துனீங்கன்னா எந்த சனியோட அட்டாக்குக்கும் நீங்க ஆளாக மாட்டீங்கன்றாங்க.
சனி அப்போ சனி அதை தான் வந்து லைட்டாக பிடிச்சிக்க முடியும். அப்படிலாம் இல்லைங்க. நான் சொல்கிறது நிறங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய இப்போ வெயில் காலத்தில் சூரியன் தகிக்குது, ஓவர் வெயிலாக இருக்குது, ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டு போனால் ஜில்லுன்னு இருக்குன்னா என்ன அர்த்தம்? அது சூரியனுடைய கலர் தானே. அது சூரியனுடைய ரேஸ் எல்லாம் உங்களை தாக்காது. ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டு போங்கன்னா அப்போ அது ஏற்றுக்க முடியுமா?
அபத்தம்.
எல்லாத்துக்கும் அடிக்கத்தான் செய்யும். அடிக்கிற வெயிலில் எல்லாம் தான் வேகத்தான் செய்யுன்ற மாதிரி இதெல்லாம் சும்மா எதையாச்சும் ஒன்று குழப்பிக்கிட்டு இருப்பாங்க. நீல கலர் என்ன, சனிக்கு நீல கலர், சனி நீல கலரில் இருக்குது. நான் சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டீங்களா? சனி நீல கலரில் இருக்குது. அது இயற்கையாக அந்த கிரகம் நீல நிறத்தில் இருப்பதால் அந்த நீல நிறம் சனியினுடையதுன்னு சொல்கிறோமே தவிர நீல நிறத்தை பார்த்தா சனி உங்களே பார்க்குன்றதெல்லாம் சும்மா. அதனால் சும்மா ஒரு யதார்த்தமாக இல்லாத ஒரு விஷயங்கள். நான் சொல்றது திருப்பி திருப்பி யதார்த்தமாக பயணிப்பதுதான் ஜோசியம். உங்க வாழ்க்கையில ஜோசியம் ஒரு அப்படியே ஒரு பங்கா இருக்கணுமே தவிர எல்லாத்தையுமே நீங்க கலரை மாத்தி கலரை மாத்தி என்ன செய்ய போறீங்க எங்க உலகத்துல? எதுவும் வேற ஏதாச்சும் ஐடியா எதுவும் வச்சிருக்கீங்களா?
ம் ம் ம்
கலரை மாத்தி கலரை மாத்தி நீங்க இன்னும் அப்படியே படிப்படியா இந்த அண்ணாமலை படத்துல வர மாதிரி நீங்க அப்படியே வளர்ந்துகிட்டே இருக்கீங்கன்னு நினைச்சிருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது. நீங்க எத்தனை கலரை மாத்தினாலும் கடைசியாக 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு என்ன விதியோ அப்படிதான் இருக்க போறீங்கனால நான் திருப்பி திருப்பி சொல்றது, வாழ்க்கையில எல்லாத்தையும் முரண்பட்டு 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 எதிர்பார்த்து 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 கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி வாழ்க்கையை நிம்மதி இல்லாமல் ஆக்குறத விட நீங்க சாதாரணமா ஒரு வாழ்க்கையை வாழுங்க. நிறத்துக்கு மேல நீங்க அவ்வளோ உங்களுக்கு பிடிச்ச நிறம்னு வேணா சொல்லுங்க.
ம்
எனக்கு வந்து ப்ளூ கலர் பிடிக்கும், போட்டுக்குங்க, யாருக்கு தடுக்கிறா? இப்போ ஒரு கம்பெனியில் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, அந்த கம்பெனியில் எனக்கு வந்து ராசியான கலர்ல யூனிஃபார்ம் போடாமல் போனீங்கன்னா அன்றைக்கி எல்லோ போட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்ருவான் இல்லைங்களா? எனவே எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இப்படிலாம் போட்டு குழப்பிக்கிட்டு தேவையில்லை.
ஜோசிக்காரங்க சொல்கிறாங்கன்னா அவங்க வயிற்று பொழப்புக்காக மக்களை ஈர்க்கிறதுக்காக கண்டென்ட் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு எடுத்துக்க வேண்டியதானே தவிர அவங்க வாயில வந்ததெல்லாம் சொல்றதுக்கு ஜோசியத்தில் அப்படிலாம் எதுவுமே இல்லை. இந்த ஜெமாலஜி அப்படிங்கிறதெல்லாம் அந்த கலர்களை கொண்டு வந்தாங்களே தவிர இந்த நிறத்தை பயன்படுத்துங்கன்னு சொல்றதுக்கு இது இல்லை. ஆனால் வந்து ஆரம்பத்தில் நம்மளுடைய நவக்கிரக கோயில்களுக்கு போனீங்கன்னா கிரகங்கள் எந்த நிறத்தில் இருக்குதோ அந்த நிறத்தினுடைய ஆடையை கட்டியிருப்பாங்களே தவிர அந்த ஆடையை கட்டினா அந்த கிரகம் ஆக்டிவேஷன் ஆகுன்றதெல்லாம் சும்மா.
ஏன் சார் இப்போ இந்த ஒயிட் அப்படின்னாலே இப்போ பாலிட்டிஷியன்ஸ் ஃபுல்லா ஒயிட் தான் போடுவாங்க, டாக்டர் சைட்ல ஒயிட் போடுறாங்க. எதனால இந்த ஒயிட் வந்து பயன்படுது?
அது கலர் வந்து ஒரு அட்ராக்டாக இருக்குது, சுத்தமாக இருக்குது, ஒரு ராயல்னஸ் கொடுக்குது, ஹைஃபையாக இருக்குது. அந்த ஒயிட் வந்து ஒரு பியூரிட்டியை கொடுக்குது, பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது இல்லைங்களா? கருப்பு கலரில் போட்டாலும் அதுவும் இப்போ நல்லா தான் இருக்கும். அது வந்து ஒரு ரிச், அந்த ரிச் வந்து உங்களுக்கு வந்து மீடியா ரிச். ஆமாம், மீடியா ஒரு ஒரு எலிகன்ஸாக காட்டுறது, நான் நிறைய காசு வச்சுருக்கேன்னு காட்டுறது, இது வந்து பியூரிட்டியை காட்டுறது, ஒயிட்டாக இருக்குது, இது மைண்டை பழக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்க வேண்டியதானே தவிர இந்த ஒயிட் கலர் போட்டால் நல்லா பெரிய ஆளாக வந்துடுவோம் அப்படின்னா லோக்கல் பாலிடிக்ஸ் இன்னும் வந்து ஒயிட் கலர் போடுறாங்க. ஒன்றுமில்லாதவங்களாம் வெள்ளை கலர் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை, கலர் எந்த கலர் போட்டால் அவன் இந்த மாதிரி ஆயிடுவான்றதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. பொதுவாக அவங்க அவங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, அந்த நிறத்தை பயன்படுத்திக்கிறாங்க. அந்த நிறங்கள் சில உணர்வுகளை வெளிப்படுத்துது அப்படின்றது வேணா சொல்லாமல் அந்த உணர்வுகள் எந்த ஃபீல்டுக்கு தேவையோ அந்த ஃபீல்டை போட்டு தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறானே தவிர அது எந்த ஒரு மாற்றத்தையும் கொடுக்கறது இல்லை.
ஏன் சார் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மணி ஃப்ளோ வந்து இப்போ 3 BHKன்னு ஒரு படம் வந்தது சார். அந்த படத்துல கூட ஒரு டைலாக் இருக்கும். இப்போ நம்ம கிட்ட வந்து பணம் இருக்கு பணம் இல்லைன்றது வந்து நம்மளோட பாடி லாங்குவேஜ், நம்ம பேசுற ஸ்டைல்லேயே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு நம்மளோட டே டு டே லைஃப்ல இப்போ நீங்க சொல்றீங்க, உங்களோட அனுபவத்தை நீங்க சொல்லுங்களேன். இப்போ ஒருத்தவங்க கிட்ட அபேண்டன்ட்டா வந்து நிறைய பணம் இருக்கு, அபண்டன்ஸா இருக்கு அப்படின்னா அபண்டன்ஸ் டு the core அவ்வளோ பணம் இருக்கிறவங்க என்ன மாதிரியான நிறம் அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க சார்?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, அவங்க இஷ்டம் தாங்க. நிறைய பேர் வந்து பீச் ட்ரெஸ் யூஸ் பண்ணுறான், பீச்சில் போடுற மாதிரி கலர் கலராக பூ போட்ட சட்டை போடுறான், அவன் இஷ்டங்க அது. அப்படிலாம் ஸ்டாண்டர்டாக எதுவுமே கிடையாதுங்க. உங்களா நீங்கள் எங்கே வெள்ளைன்னு சொல்கிறீங்க, அப்படியே துபாய் பக்கம் போயிட்டோம்னா அவன் வேறு ட்ரெஸ் போடுறான். துபாய் பெண்கள் எல்லாமே, முகமதிய பெண்கள் எல்லாமே கருப்பு கலர் ட்ரெஸ் தான் போடுறாங்க.
கருப்பு தான்,
இப்போ இதெல்லாம் நீங்கள் என்னத்தில் கொண்டு வருவீங்க? நீங்களா எதையாச்சும் ஒன்று சொல்ல வேண்டியதான். நீங்கள் வந்து திருப்பி திருப்பி ஒருத்தன் கோடீஸ்வரனாக இருக்கிறதுக்கு அவன் என்ன ட்ரெஸ் போடுறான், அவன் என்ன கலர் ஜட்டி போடுறான், என்ன கலர் பனியன் போடுறான், அவன் என்ன கலர் பேனா யூஸ் பண்ணுறான், என்ன கலர் சாக்ஸ் போடுறானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவன் எப்படி உழைச்சான்னு இது வரைக்கும் எவனும் பார்த்து அப்போ உழைக்கிறது அவன்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவன் அந்த இடத்துக்கு வரதுக்கு எவ்வளோ அடிபட்டிருப்பான், எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பான்னு எவனுமே பார்க்குறது.
யாருமே திரும்பி பார்த்தது இல்லை.
அவன் என்ன கலர் ஜட்டி போட்டிருக்கான், என்ன கலர் பனியன் போட்டிருக்கான், என்ன கலர் பேண்ட் போட்டிருக்கான், பெல்ட் என்ன கலர் வச்சிருக்கான், பர்சுக்குள்ள என்ன வச்சிருக்கானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இது என்னன்னு சொல்றது இதை? அப்போ சமூகம் வந்து ரொம்ப சீர்கெட்டு போய்கிட்டு இருக்கு, இல்லைன்னா முறை தவறி போயிட்டு இருக்கு, குறுக்கோழி தோடுது.
குறுக்கோழியை நோக்குது.
அப்போ என்னன்னா மக்கள் வந்து இதை ஜாலிக்காக பார்க்குறாங்கன்ற மாதிரி எடுத்துக்கிறதா, இல்லை சீரியஸாகவே இப்படி போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்களா? இது இது என்னன்னு புரியல. இது வந்து இதுக்கு என்னத்தை விளக்கம் சொல்றது, ஒன்றுமில்லாத விஷயத்துக்கு என்னத்தை விளக்கம் சொல்றதுன்ற மாதிரி அப்படி ஜோசியத்தில் எங்கேயும் சொல்லப்படலை, அது உண்மையும் இல்லை. அப்போ இந்த நிறத்தை போடுங்க அந்த நிறத்தை போடுங்கன்னா அவனுக்கு பிடிச்சி போட்டிருக்கான் இல்லைங்களா? அவன் அந்த பொண்டாட்டி கட்டினதுனால தான் பணக்காரனான அவனை போய் நீ அந்த பிள்ளையை பிடிச்சி நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறதா இல்லைங்களா?
அப்படின்னா செய்ய முடியாது இல்லையா? அதனால சும்மா ஒரு ஒரு ஆசைக்கு வேணா பேசிக்கலாங்க. இந்த நிறத்தை போடுங்க, அந்த நிறத்தை போடுங்க, ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். எனக்கு பிடிச்சிருக்குன்னு போடலாம், தப்பு இல்லை. எனக்கு இந்த நிறங்கள் பிடிக்கும், இன்னைக்கு இந்த நிறம் போட்டால் எனக்கு ஹாப்பியாக தோணுது, இந்த விஷயங்கள் போனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த நிறத்தோட போனால் நல்லா இருக்குன்னு தோணுது. இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு ஹாப்பியாக ஒரு விஷயம் போகிறீங்க, இப்போ கருப்பு கலர் போட வேணாம்னு தோணுது, சரி போடாதீங்க.
ஆத்திரமா வருது, ஏன் சார் கருப்பை போடக்கூடாதுன்றாங்க?
இல்லைங்க, அவங்களுக்கு பிடிக்கலன்னா போடாதீங்கன்னா போடாதீங்க, அவ்வளோதான். முடிஞ்சால் கருப்பு கலர் முடி இருக்குது, அதை கூட மொட்டை அடிச்சுட்டு கூட நீங்கள் ஃபங்க்ஷன் போங்க, அதெல்லாம் உங்கள் விருப்பம். ஆனால் இந்த நிறத்தை போட்டால் கோடீஸ்வரன் ஆயிரும், இந்த நிறத்தை போட்டால் வீணா போயிடுவன்றதெல்லாம் இது இவங்களா சொல்கிறதா இடம் தவிர இதெல்லாம் உண்மை இல்லை. எல்லா நிறத்தையும் உங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி, நான் சொல்றது வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தான். எல்லாத்தையுமே இப்படி அப்படி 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 சரி பண்ணி எத்தனை நூற்றாண்டுகள் இங்கே வாழ போறீங்க? நீங்கள் சட்டையெல்லாம் தச்சு அயன் பண்ணி கியன் பண்ணி போட்டு கிளம்புறதுக்குள்ள வயசாகி கிழவனாகி கிளவியாகி செத்து போயிட போகிறோம். ரொம்ப போட்டு ரொம்ப வாழ்க்கையை ரொம்ப எல்லாத்தையுமே பண்ணவே தேவையில்லை.
காம்ப்ளிகேட் பண்ணிக்கூடாது. ஏன் சார் இப்போ நாட்கள்ல எல்லா நாட்களுமே சிறந்த நாட்கள், நல்ல நாட்கள் தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா ராஜநாடி ஸ்டைல்ல? அப்ப கலர்லுமே வந்து எல்லா கலருமே வந்து நல்ல கலர்ஸ் தானே சார்?
நான் சொல்றதுங்க எதுவுமே நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை. நீங்கள் ஐடியலாவே பாருங்க. ஏன் திருப்பி திருப்பி அதுலேயும் நல்லது கெட்டது நல்லது கெட்டதுன்னே போய் பிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க இல்லைங்களா? கடவுள்லையுமே என்ன வந்து கேட்குறேன் பூரா என்ன கேட்குறான், எந்த கடவுளை கும்பிடலாம்னு கேட்குறான். அப்போ கடவுள்லையே நீ இன்னும் பாகுபாடை பார்க்கறது நிறுத்தலை. அப்போ மனிதனுக்குள்ள எப்படி பாகுபாடு பார்க்கறது நிறுத்துவ, கடவுள்ல எப்படி பாகுபாடு பார்த்து நிறுத்துவ, நாட்கள்ல அப்போ கடவுள்லேயே உயர்ந்த கடவுள் தாழ்ந்த கடவுள் நீ வச்சிருக்கிற இல்லையா? அப்போ நான் முருகனை கும்பிட்டுட்டா சிவனை கும்பிட்டுட்டான்னு கேட்குறேன். ரெண்டும் ஒன்று தாண்டா கும்பிட்டு போடான்னு சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. இறைவன் ஒருவனேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஒருவனே குலம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொல்றாங்க. எதையுமே நம்புறது தயாரா இல்லை. நம்ம மாற்றி மாற்றி கும்பிடுவோம். காசு வரணும்னா அதை கும்பிடுவோம், கடன் தீரணும்னா அதை கும்பிடுவோம், பொண்டாட்டி கிடைக்கணும்னா அதை கும்பிடுவோம்னு சொல்லி நீங்களாவே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்கன்னா இதெல்லாம் இல்லை. அப்போ பியூர் ஆன்மீகம் அப்படிங்கிறது நீங்கள் என்ன செய்யறாங்க, ஜோசிக்காரனோட வீடியோ பார்க்கறது நிறுத்துங்க. நான் சொல்ற திருப்பி தான், ஆன்மீகத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஜோசிக்காரனுடைய ஆன்மீகத்தெல்லாம் நிறுத்துங்க. ஜோசிக்காரனுக்கு ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. எவன் ஒருவன் ஜோசியம் பார்க்க வந்திருக்கானா அவனுக்கு ஆன்மீகத்துக்கு மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, நீங்கள் ஜோசியத்துக்காரனை நிப்பாட்டிட்டு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் ஆன்மீகவாதிகளுடைய வீடியோக்கள் பாருங்க. அவங்களுடைய வரலாறு படிக்கணும்னு அவசியம். அவங்க வரலாறு நீங்க ஏன் படிக்கிறீங்க?
அவங்க எப்படி இருந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்ல சார்?
அதுக்குங்க உங்களுக்கு அவருடைய இப்போ திருவள்ளுவர் எப்படி வந்தாருன்னு தெரிஞ்சு அவருடைய அறிவுரையை நீங்கள் எதுக்கு இப்போ செல்ஃபோன் கண்டுபிடிக்கிறீங்க? செல்ஃபோனுடைய அறிவு இருக்குது, செல்ஃபோனோட ஆப் பார்க்கணும்னா ஆப்பு கண்டுபிடிச்சனுடைய வரலாறு நீங்கள் எதுக்கு படிக்கிறீங்க இல்லைங்களா? அவன் சொல்லக்கூடிய அறிவுரையை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அவன் சொல்லக்கூடிய அறிவுரைப்படி நீங்கள் வாழலாம். அவன் வாழ்க்கையை நீங்கள் எதுக்கு காப்பி பண்ணீங்க? மறுபடியும் போயிட்டு அவன் எப்படி இருந்தான், அவன் என்ன கலர் டவுசர் போட்டான், என்ன கலர், இதிலே போய் ஏன் கவனத்தை செலுத்துறீங்க? அவன் அறிவை எப்படி வெளிப்படுத்தினா, அவனுடைய சிந்தனைகள் எப்படிப்பட்டது, அவனுடைய ஆற்றல் எப்படிப்பட்டது, அவன் என்ன மாதிரி விஷயத்தை சொல்றான், ஆன்மீகம்னா என்னது அப்படின்றத போய் பாருங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? எடுத்த உடனே ஒரு ஒரு வீடியோ பார்க்குறாங்க. வீடியோ பார்த்தோன்னே அவன் என்ன சொல்றான்னா, நான் வந்து கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இதெல்லாம் கஷ்டப்பட்டேன்னு சொல்றான். அந்த கஷ்டத்தை யாருமே யோசிக்கிறதே கிடையாது. அவன் என்ன கலர் கோட்டு போட்டிருக்கான், என்ன கலர் பேண்ட் போட்டிருக்கான்றது மட்டும் நீங்கள் என்ன பார்க்குறீங்க, நோட் பண்ணி அதே மாதிரி வாங்கி தச்சு போடுறீங்க.
நோட் பண்றது.
அப்படின்னா ஏன்னா அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கு இல்லையா? கஷ்டப்படுறது என்ன, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கோட்டு சட்டை காப்பி பண்ணுறது, பேனாவை காப்பி பண்ணுறது, ஸ்டைலை காப்பி பண்ணுறதுலாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. எத்தனையோ பேர் ரஜினி மாதிரி காக்கி கலர் ட்ரெஸ் போட்டாங்க. பாட்ஷா படம் வந்தாலும் என்ன செஞ்சாங்க?
ஆமா,
வெள்ளை கலர் சட்டை போட்டாங்க, காக்கி கலர் சட்டையை திறந்து போட்டுக்கிட்டு பாட்ஷா மாதிரி முடியெல்லாம் வெட்டினாங்க. எத்தனை ரஜினி உருவானாங்க?
ஒரு மண்ணும் கிடையாது சார்,
ஒரே ரஜினி தானே இருக்காரு. அப்போ ரஜினி காப்பி பண்ண முடியாது. ரஜினி வீட்டுக்கு போனால் அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுருவார். நீங்கள் வீட்லேயும் இதே மாதிரி போட்டு தூங்குறீங்க, அவர் யதார்த்த வாழ்க்கைக்கு வந்துடுறாருன்ற மாதிரி ரஜினியை ரஜினி ரஜினி மாதிரி காப்பி பண்ணாலோ ரஜினி மாதிரியே வாழ்ந்தா கூட ரஜினியினுடைய அந்த ஆட்டிடியூடோ அவருடைய வாழ்க்கையோ அவருடைய சொத்துக்களோ அவருடைய விஷயங்களோ உங்களுக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது.
கிடையாது.
அவ்வளோதான். நீங்களா போட்டு குழப்பி குழப்பி அவரை மாதிரி இவரை மாதிரி இவரை மாதிரி அந்த கலர் ட்ரெஸ் இந்த கலர் ட்ரெஸ்ஸும் போட்டு போட்டு ஓட வேண்டியதானே தவிர நீங்கள்.
கலர்ஸ்க்கும் நமக்கும் அந்த மாதிரி கனெக்ட் கிடையாது இல்ல சார்?
ஆனால் கலர் இந்த கலர் தான் பயன்படுத்துவீங்கன்னு ஜாதகத்தை வச்சு சொல்லலாம்.
ஓ ஓ ஓ, அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
அதுதாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு நிறங்களுக்கும் ஒவ்வொரு கலர் இருக்கு இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ சனின்றது நீலம்னு சொல்லிட்டீங்க. ஒரு ஜாதகத்துல சனி வலுவானவன் அவனையே அறியாம பிளாக் நீல நிறத்தின் மேலே ஆர்வத்தில் இருப்பான். அவ்வளவுதான். அவன் வந்து சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய பல விஷயங்களும் நீல நிறம் இருக்கும் அப்படின்னு சொல்லாமே தவிர, இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்க, இப்போ சனியை பற்றி பேசியிருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறப்ப அவங்க நீல நிற ட்ரெஸ்ஸோ இல்லைன்னா பக்கத்தில் உட்காந்துருக்கவங்க யாராச்சும் நீல நிற ட்ரெஸ் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன, சனியை பற்றி பேசும்பொழுது அதை கேட்பதற்கு அந்த சிந்தனை இருப்பவங்களுக்கு அந்த கலர் வந்தாகணும் அப்படின்னு சொல்லாமே தவிர, இந்த வீடியோ பார்க்குறவங்க நீல ட்ரெஸ் போட்டிருக்கவங்களாம் அடுத்த வாரம் கோடீஸ்வரன் ஆயிருவீங்கன்னு சொன்னா நான் என்ன சொல்றதுன்னா அது நம்புறவங்க நம்பிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டியதானே தவிர, வாழ்க்கையினுடைய விதியினுடைய பயணம் அப்படிங்கிறது வேற. இப்போ நம்ம பார்க்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு அடையாளத்தில் நீங்கள் இருப்பீங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம பேசுறது வந்து சனியை பற்றி பேசியிருக்கோம், இதுக்கு முன்னாடி அரசியல்வாதியை பற்றி பேசணும். இந்த விஷயங்கள் பேசி கொஞ்ச நாள்ல இதை பற்றி பேசுவீங்கலாம் சொல்லாமே தவிர, இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்பொழுது நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிருவீங்கன்னு இன்னொரு ஒரு ஒரு பர்டிகுலர் விஷயத்தையே நீங்கள் டார்கெட் பண்ணி இப்போ உங்களோட டார்கெட் என்ன இருக்குது?
லைஃப்ல நல்லா செட்டில் ஆகணும்.
ஆக மொத்தத்தில் நீங்கள் கலர் போட்டு கோடீஸ்வரன் ஆகணும் இல்லைங்களா? பேரை மாற்றி கோடீஸ்வரன் ஆகணும், வாஸ்து பார்த்து கோடீஸ்வரன் ஆகணும். ஆக மொத்தத்தில் இது இது இதை குறிக்கும்னு சொல்லவே விட மாட்டீங்க இல்லைங்களா? எதை போட்டாலும் அது காசை குறிக்குமா, எதை போட்டாலும் அது காசை குறிக்குமா, எதை போட்டால் காசை குறிக்குமானா எல்லாத்தையுமே உங்களுடைய டார்கெட் வந்து காசாவே இருக்குது.
ம்.
சாமி கும்பிட போனால் இந்த சாமி கும்பிட்டா கோடீஸ்வரன் ஆயிடுவோமா? அப்போ சாமி கும்பிட்டா காசு, கலரை மாற்றி காசு. அப்போ என்னதான் நினச்சிருக்கீங்களா? அப்படிலாம் நடக்காது வாழ்க்கை. நீங்கள் கனவு வாங்குறதெல்லாம் நடக்காது. நீங்கள் என்னதான் கனவு கண்டாலும் உங்களுடைய மாத சம்பளம் அக்கௌண்ட்டுக்கு வரும்போது அதே சம்பளம் தான் வரும். வந்து விடாம உழைக்கணும்.
விடாம உழைச்சா மட்டும்தான் அடுத்த லெவல் போக முடியும்.
விடாம உழைச்சாலும் எப்படி போக முடியும்? இப்போ நான் வந்து ஒரு 15,000 25,000 சம்பளம் வாங்குற ஒரு கம்பெனியில் விடாம உழைச்சா எனக்கு என்ன 2.5 லட்ச ரூபாய் சம்பளம் கொடுப்பான்? ஒன்றும் கிடையாது. காலைல 3 மணிக்கு எழுந்துச்சு உழைச்சாலும் கிடையாது. ஒரு 100 ரூபா அவருக்கு 100 ரூபா ஓட்டி போட்டாங்கன்னா ஒரு 20,000 சம்பளம் 28,000 சம்பளமாக மாறலாமே தவிர 2.5 லட்ச ரூபாய் சம்பளமாக மாறுவதற்கு சான்ஸே கிடையாது. உங்களுடைய விதி இருந்தால் அந்த கம்பெனி விட்டு வேலையை விட்டு அனுப்புறான்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அப்போ என்ன சொல்லுவீங்க? வேலை போயிடுச்சுன்னு சொல்லுவீங்க. அப்போ போய் ஜோசிக்காரனை பார்ப்பீங்க. அப்போ 2.5 லட்ச ரூபா சம்பாதிக்க இந்த வேலையை விடணுமா இல்லையா? நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணுமா இல்லையா? அப்போ அதுக்கும் நீங்கள் தயாராக இல்லை. அங்கேயும் ஒரு பரிகாரத்தை பண்ணி திருப்பி இங்கே வேலைக்கு தான் சுற்றி இருப்பீங்கன்றப்ப அப்போ வாழ்க்கையில் எப்போ தான் முன்னேறது, எப்போ தான் ஆட்டிடியூடாக இருக்கிறதுனா ஒன்றும் கிடையாது. அப்போ கடைசி வரைக்கும் நீங்கள் உட்காந்து வீடியோ எவனாச்சும் பேசுவான், அந்த வீடியோ பார்த்துட்டு சிகப்பு கலர் ஜட்டி போடுறேன், பச்சை கலர் ஜட்டி போடுறேன்னு சொல்லி போட்டு போட்டு மாற்றி மாற்றி போட்டு கடைசி வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கை விடிய போகிறதில்ல இல்லைங்களா? விடியா மூஞ்சியாகவே வாழ போகிறோம். அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு ஜாதகத்தில் விதி இருந்தால் நீங்கள் என்ன ட்ரெஸ்ஸே போடாட்டினா கூட உங்களுடைய லைஃப் என்ன ஆயிரும், மாறிடும். இல்லைன்னா மல்டி கலரில் ட்ரெஸ் போட்டு உங்கள் கோமாளி மாதிரி சரிங்களா? கேதுவனுடைய நிறம், அதுக்கும் ஒரு கிரகத்தை சொல்கிறாங்க, மல்டி கலரையும் அதுவும் கேதுவனுடைய நிறம்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி போட்டாலும் கிரக, நாங்கள் என்ன சொல்கிறோம், இப்போ நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, இந்த இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் நடக்கும்னு சொல்லாமே தவிர இந்த கலர் ட்ரெஸ் போட்டு வந்து அந்த சிம்டம்ஸ் உங்களால் என்ன செய்ய முடியாது, ஈர்க்க முடியாது. இப்போ நான் திருப்பி சொல்கிறது, நான் இப்போ வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன். பள்ளிக்கூடத்துக்கு போனால் பச்சை கலர் ட்ரெஸ் போடணும். இப்போ நானும் கிரீன் தான் போட்டிருக்கேன், நீங்களும் கிரீன் தான் போட்டிருக்கீங்க. உங்கள் கிரீன் வேற, என் கிரீன் வேறையா இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துக்கு போகும்போது இந்த மாதிரி நிறங்கள் இயற்கையாகவே வந்து விடும்னு நம்ம சொல்கிறோமே தவிர, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இயற்கையாகவே வராத கலர் வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு காசு வரும்னு வேட்டை அது எப்படி வரும்? நீங்கள் போகிற வேலை உருப்படி வரணும். அப்போ நீங்கள் போகிறது வேலை தண்ட வேலைக்கு போகிறீங்க, என்ன கலர் போட்டு போனால் என்ன இல்லைங்களா? அப்போ வடிவேலு வந்து எல்லாம் சாப்பிட்டு கிஃப்ட் உட்காந்து ஆலமரத்துக்கு கீழே திட்டில் போய் சாப்பிட்டு தூங்க போகிறான். அவன் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு போய் தூங்கினா என்ன இல்லைங்களா? அது மாதிரி நீங்கள் ட்ரெஸ் போட்டு போனாலும் சரி, கலர் கலராக மாற்றினாலும் சரி, கலர்லாம் மாற்றி போனாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் விதி இருக்க வேண்டும். அப்படின்னு தான் காசு வரும். இல்லைன்னா ஜாலியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிறங்களை போட்டு என்ஜாய் அவ்வளோதானே தவிர, நான் திருப்பி திருப்பி சொல்றது, விதியில் இல்லாத எதையோ ஒன்றை நீங்கள் எதையோ ஒரு வேலையை செய்து இழுத்து கொண்டு வந்து நிறுத்த முடியாது. அப்படி நிறுத்துவதாக இருந்தால் நீங்கள் என்ன கலர் சொல்றீங்களோ அந்த எந்த ஜோசியம் சொன்னானோ அந்த ஜோசியனுக்கு நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணுங்க, தப்பு இல்லை. எந்த ஜோசியம் சொல்றானோ அவனுக்கு 1 லட்ச ரூபா மாதம் கொடுத்துருங்க, ஒரு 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 செட்டில்மெண்ட் பண்ணிடுங்க. ஒரு 10 லட்ச ரூபா வர்றதுக்கு அவன்கிட்ட கலர் கேளுங்க. 1 லட்ச ரூபாய் ஃபஸ்ட்டே கூட கடன் வாங்கியாச்சும் அவனுக்கு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா வரதுக்கு நான் என்னென்ன கலர் ட்ரெஸ் போடணும், இன்னர் வேரில் ஆரம்பிச்சு அவுட்டர் வேர் வரைக்கும் சாக்ஸ் வரைக்கும் என்ன கலர்ன்றதை எழுதி வாங்கிட்டு ஒரு 1.5 மாதம் அவன் சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க, சேலரி இன்க்ரீஸ் ஆகுதான்னு பாருங்க.
கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஆனா வந்து எல்லாம் முட்டாளாயிடுவாங்க இதை ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு.
1 லட்ச ரூபா எனக்கு வேணா அந்த இதை ட்ரை பண்ணி பாருங்க, பல லட்சங்கள் வரட்டுன்ற மாதிரி சான்ஸ் இல்லை. ஓகேங்களா? ஏன்னா இப்போ உங்களுக்கு ஐடியா கொடுக்கக்கூடிய ஜோசிக்காரங்க மறுபடியும் மறுபடியும் ஜோசியம் தான் பார்க்குறாங்க இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணலை, கப்பல் வாங்கலை, ஃப்ளைட்டு வாங்கலை, கடைசி வரைக்கும் அவங்க அப்படி தானே. உங்களுக்கு வந்து இந்த நிறங்களை மாட்டினா கோடி சோறலாம் ஆனான்னு சொல்லக்கூடிய ஆள் கடைசி வரைக்கும் ஜோசியம் தானே பார்க்குறான். அவன் என்ன இடத்தெல்லாம் மாற்றி என்ன செஞ்சிருக்கணும், ஜோசியத்தெல்லாம் நிறுத்திட்டு இல்லைங்களா, பிள்ளைகளுடைய படிப்பெல்லாம் நிறுத்தணும்.
அவங்க வேற லெவல்ல இருக்கணும்ல.
இப்போ எதுக்கு படிக்கிறோம்?
நல்ல வேலைக்கு சார்.
நல்லா சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும்னு தான் படிக்கிறோம். பிள்ளைய அப்புறம் எதுக்கு படிக்க வைக்கிறான் ஜோசிக்காரன் இல்லைங்களா? பரிகாரம் செய்ய விட்டுருக்கலாம்ல. டெய்லி இந்த கலர் ட்ரெஸ்ஸை போடு, இந்த கலர் ட்ரெஸ்ஸை போடு, இந்த கலர் ட்ரெஸ்ஸை போடுன்னு சொல்லி படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருக்கலாம். எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறான் ஜோசிக்காரன்? கலர் கலராக ட்ரெஸ் போட்டு என் ஒய்ஃபுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், நீ இன்னிலேருந்து சிகப்பு கலர் ட்ரெஸ் போடுன்னு சொல்லி வெறும் சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸாக போட்டு பெயிண்ட்டுக்கெல்லாம் மூஞ்சிக்கலாம் அந்த ஒரு படத்தில் வடிவேல் அடிச்சு விடுவாங்க, தங்கச்சிக்கு அடிச்சு விட்றமே அடிச்சு விட்டு உட்கார வைக்கலாம்ல.
அவங்க தங்கச்சிக்கு.
அப்போ அவனுக்கு வந்தால் பண்ணுறதில்ல, உங்களுக்கு வந்தால் பண்ணுறான்றப்ப நீங்கள் தான் சிந்திக்கணும். நிறங்களோ அல்லது ஏதாவது புதிய செயல்பாடுகளோ அல்லது வெளிப்புற தோற்றங்களில் உங்களுடைய மாற்றங்களோ உங்களுடைய விதிகளை எப்போதுமே மாற்றும். உங்களுடைய விதி விதிதான், அதை மாற்றுவதற்கு எவனாலையும் முடியாது. நீங்கள் அப்படி மாற்றணும்னா அதாவது செய்கிறது அப்படி ஏதாச்சும் நம்பிக்கை இருக்குது, இறைவன் மேலே நம்பிக்கை வச்சா மாறணும், நேரடியாக பகவத்கீதை ஒன்று வாங்குங்க. ஒன்று சீரியஸாக சொல்கிறேன். இல்லைனா குரான் வாங்குங்க, இல்லைனா பகவத்கீதை வாங்குங்க. கிறிஸ்தவராக இருந்தால் பைபிள் வாங்குங்க, படிங்க. அதில் ஏதாச்சும் விதி மாறுறது ஏதாச்சும் வழி இருக்கான்னு பாருங்க. நீங்கள் இதை கொண்டு போய் எங்கே இணைக்கிறீங்கன்னா இறை மார்க்கத்தோடு தானே நினைக்கிறீங்க.
இந்த ஜோசியத்தினுடைய எண்டை கொண்டு போய் பரிகாரங்களை கொண்டு இறை மார்க்கத்தில் நினைக்கிறீங்க. நீங்கள் எந்த மதத்தை சார்ந்திருக்கிறீர்களோ அந்த மதத்தினுடைய புனித நூல்களை வாங்குங்கள். ஹிந்து மதத்தில் தான் வந்து ஜோசியங்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுது. எல்லா மதத்திலும் இருக்குது இந்த ஜோசியம், வேற எல்லா மதத்திலும் தான் வந்தது. நம்ம இங்கே பேசுறதுனால இந்த வீடியோ பார்க்குறவங்க ஹிந்துவாக இருந்தாங்கன்னா நான் ஒன்றும் சொல்ல, நான் அதை மார்க்கெட்டிங்காகவே பண்ணுறேன். பகவத்கீதை வாங்கி படிங்களேன், நான் சொல்கிறது நல்லது தானே. பகவத்கீதையில் இது மாதிரி ஏதாச்சும் மாற்ற முடியும்னு சொல்லி எங்கேயாச்சும் போட்டிருக்கான்னு பாருங்க. எதுவும் மாறாததுன்னு போட்டிருப்பாங்க. இறைவன் அதை தான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. கிருஷ்ணன் தன்னுடைய அவதாரமாக வந்து சொல்லிக் கொடுப்பது விதி மாறாதது, இருக்கக்கூடிய வாழ்க்கையை அடுத்தவங்களுக்கு பயனுள்ளதாக வாழுன்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே நமக்கு பயனுள்ளதாக, அப்போ நிறத்தையும் நமக்கு பயன்படுத்திக்கிறோம், எல்லாத்தையும் நம்ம பயனுள்ளதாக மாற்றுறோம். நம்ம என்னைக்கு அடுத்தவங்களுக்கு பயனுள்ளதாக மாற போகிறோன்றது தான் எல்லா நூல்களும் சொல்லுது. அந்த மாதிரி ஆன்மீகத்துக்குள்ளே போயிருங்க, அது உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும், ஹாப்பியை கொடுக்கும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.